Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி கோவை to கரூர் பைபாஸில் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எந்த வழின்னா கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சிலேருந்து தாராபுரங்க, கரூர் போகிற மெயின் ரோடுங்க. 4 வே ட்ராக் ஆகுதுங்க இந்த ரோடுங்க. இந்த ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடி வருங்க. இந்த பூமி தானுங்க. இந்த காம்பவுண்டு வால்லேருந்து ரைட் சைடுங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பக்கத்துலேயே மண்டபம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. டிடிசிபி சைட்டில் இந்த மெயின் ரோட்டு மேலே சென்ட் 10 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உள்ளே இருக்கிறது 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரை 2 கோடி தான் சொல்கிறாங்க. மொத்தம் 2 ஏக்கராங்க. மெயின் ரோடு பேஸில் லேண்டு வாங்கணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்லா சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க.